Hi learners, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 6th standard ஃபிசிக்ஸில் செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th standard ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு டேர்ம் வந்துட்டு நாம் பார்த்துட்டோம். ரெண்டு லெசன் மொத்தம் ரெண்டு லெசனுமே பார்த்தாச்சு. இது வந்துட்டு செகண்ட் டேர்ம். செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் என்ன அப்படின்னா வெப்பம். இதில் மொத்தம் எவ்வளோ கேள்வி அப்படின்னா மொத்தம் 50 கேள்வி ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் கொடுத்துருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஆன்சர் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல் கேள்வி, சூரிய ஒளி நம் உடலில் படும் பொழுது நாம் உணர்வது வெப்பம். 2. ஒளியையும் வெப்பத்தையும் நமக்கு தருவது சூரியன். ஸோ சூரியன் கிட்டேருந்து நமக்கு ஒளியும் கிடைக்கும், வெப்பமும் கிடைக்கும். 3. எந்தெந்த பொருட்களை எரிப்பதனால் வெப்ப ஆற்றலை பெறலாம்? மரக்கட்டை, மண் எண்ணெய், நிலக்கரி, கரி, பெட்ரோல், எரிவாயு, எண்ணெய். 4. இரு பரப்புகள் ஒன்றோடொன்று உராயும் பொழுது வெளிப்படுவது வெப்பம். 5. ஆதிகால மனிதன் இரு கற்களை ஒன்றோடு ஒன்று உரசச் செய்து உருவாக்கியது நெருப்பு. 6. மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியாக பாயும் பொழுது உருவாவது வெப்ப ஆற்றல். 7. வெப்ப ஆற்றல் தத்துவத்தில் இயங்கும் பொருள்கள் மின் நீர் சூடேற்றி, மின் இஸ்திரி பெட்டி, மின் வெப்பக்கலன். 8. எல்லா பொருட்களிலும் மூலக்கூறுகளானது எவ்வாறு உள்ளது? அதிர்விலோ அல்லது இயக்கத்திலோ உள்ளது. 9. வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். 10. ஒரு பொருளின் வெப்பநிலையை உயரச் செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஆற்றல் வெப்பம். 11. டேஷ் என்பது ஒரு பொருள் அல்ல, வெப்பம். 12. வெப்பம் இடத்தினை ஆக்கிரமிப்பதில்லை. 13. ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம். 14. வெப்பத்தின் SI அலகு ஜூல். 15. வெப்பம் வேறு எந்த அலகால் அளக்கப்படுகிறது? கலோரி. 16. வெப்பநிலையை நாம் துல்லியமாக கணக்கிட உதவுவது வெப்பநிலைமானி. 17. ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை. 18.
வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின். ஸோ நான் முன்னாடியே வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எஸ்ஐ அலகுகள் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நமக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இப்போ நமக்கு வந்து பொதுவாக ஜூல் தெரியும், இல்லை கெல்வின் தெரியும், அது வெப்பத்துக்கா இல்லை வெப்பநிலைக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. வெப்பம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஜூல், இதுவே வெப்பநிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து கெல்வின். 19. வெப்பநிலையின் பிற அலகுகள் செல்சியஸ், பாரன்ஹீட். இதுவும் வந்துட்டு வெப்பநிலையோட அலகுகள் தான். கெல்வினும் வெப்பநிலையோட அலகு, செல்சியஸும் வெப்பநிலையோட அலகு, பாரன்ஹீட்டும் வெப்பநிலையோட அலகு. 20. செல்சியஸ் என்பது வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சென்டிகிரேட். ஸோ இது எல்லாமே 4 ஆப்ஷன்லேயும் இல்லை 3 ஆப்ஷன்லேயும் கொடுத்துட்டு வெப்பநிலையோட அலகுகள் அப்படின்னா மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு இருக்கிறது தான் வந்துட்டு இதுக்கான ஆன்சர். 21. சாதாரணமாக அறை வெப்ப நிலையில் உள்ள நீரின் வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ். 22. நீரை சூடுபடுத்தும் போது எப்போது கொதித்து நீர் ஆவியாக மாறுகிறது? 100 டிகிரி செல்சியஸ். 23. நீரை குளிர்விக்கும் போது வெப்பநிலை குறையத் தொடங்கி டேஷில் பனிக்கட்டியாக குறைகிறது. 0 டிகிரி செல்சியஸ். ஸோ அப்போது கொதிக்கணும் அப்படின்னா 100 டிகிரி செல்சியஸ். இதுவே வந்துட்டு பனிக்கட்டியாக மாறணும் அப்படின்னா அது வந்துட்டு 0 டிகிரி செல்சியஸ். 24. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. ஆப்பிரிக்காவில் உள்ள லிபியாவில் எந்த வருடம் ஒரு நாள் காற்றின் வெப்பநிலையானது 59 டிகிரி என கணக்கிடப்பட்டிருந்தது? 1922. 25. உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலையாக அளவிடப்பட்டுள்ளது அண்டார்டிக் கண்டம். 26. அண்டார்டிக் கண்டத்தின் வெப்பநிலை தோராயமாக -89 டிகிரி செல்சியஸ். இது வந்து அதிகமாக எங்கே வெப்பநிலை இருந்தது அப்படின்ற டேட்டா. அதே மாதிரி குறைவாக வெப்பநிலை வந்து எங்கே இருந்தது அப்படின்றது. அப்போ அதிக வெப்பநிலை வந்து ஆப்பிரிக்காவில், லிபியாவில். அதே மாதிரி குறைவான வெப்பநிலை வந்துட்டு அண்டார்டிகாவில். 27. வெப்பநிலை நீரின் உறைநிலைக்கு குறைவாக இருக்கும் பொழுது உபயோகப்படுத்தப்பட வேண்டியது எதிர்குறி, அதாவது மைனஸ். 28. நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ். 29. நமது உடலின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். 30. காற்றின் வெப்பநிலை எவ்வளவு இருக்கும்போது நமது உடல் குளிர்ச்சியாக உணர்கிறது? 15 டிகிரி செல்சியஸ் முதல் 20 டிகிரி செல்சியஸ் வரை.
31. பொதுவாக வெப்ப ஆற்றலை அளவிடப்படும் அளவு முறை கலோரி. 32. 1 கிராம் நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி சென்டிகிரேட் உயர்த்தப்படும் பொழுது வெப்ப அளவு 1 கலோரி. 33. உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள பொருள்களில் இருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு கடத்தப்படுவது வெப்ப ஆற்றல். 34. நீர் பாயும் திசையை தீர்மானிப்பது நீர்மட்டம். 35. வெப்ப ஆற்றல் பாயும் திசையை தீர்மானிப்பது பொருள்களின் வெப்பநிலை. 36. ஒரு பொருள் மற்றொரு பொருளின் வெப்பநிலையை பாதிக்கும், ஆனால் அவை இரண்டும் வெப்ப தொடர்பில் உள்ளன. 37. இரு பொருட்களின் வெப்பநிலையும் சமமாக இருந்தால் அவை வெப்ப சமநிலையில் உள்ளன. 38. இரு பொருட்கள் வெப்ப சமநிலையில் உள்ளபோது ஒன்றின் வெப்பநிலை மற்றொன்றை பாதிப்பதில்லை. 39. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அது விரிவடைவதை அப்பொருளின் வெப்ப விரிவடைதல் என்கிறோம். 40. ஒரு திண்ம பொருளுக்கு குறிப்பிட்ட டேஷ் உண்டு, வடிவம் உண்டு. 41. வெப்பத்தினால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் அதிகரிப்பு நீள் விரிவு. 42. வெப்பத்தினால் பொருளின் பருமனில் ஏற்படும் அதிகரிப்பு பரும விரிவு. அதாவது அதோட நீளத்தில் ஏற்பட்டது அப்படின்னா அது நீள் விரிவு, அதே பருமனில் ஏற்பட்டது அப்படின்னா அது பரும விரிவு. 43. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது மூலக்கூறுகளின் அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்கிறது. 44. இரண்டு உலோகத் தகடுகளை ஒன்றிணைக்க பயன்படுவது கடையாணி. 45. வெப்பத்தை அரிதிற் கடத்தும் பொருள் கண்ணாடி. 46. சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருள்கள் எந்த கண்ணாடியால் உருவாக்கப்பட்டது? போரோசிலிகேட். 47. போரோசிலிகேட் என்பது பைரக்ஸ் கண்ணாடி. 48. எந்த கண்ணாடி பொருள்களை வெப்பப்படுத்தும் போது மிக குறைந்த அளவே விரிவடைகிறது? போரோசிலிகேட். 49. வெப்பம் அதிகமாக உள்ள பொழுது விரிவடைவது உலோகங்கள்.
50. குளிர்காலங்களில் உலோகங்கள் சுருங்குகின்றன. இதுவே வெப்ப காலத்தில் உலோகங்கள் வந்துட்டு விரிவடையும். அதனால தான் இந்த ட்ரெயினோட ட்ராக் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் வந்து போட்டிருப்பாங்க. அந்த கேப் ஏன் அப்படின்னா நமக்கு வந்துட்டு வெயில் காலத்தில் அந்த தண்டவாளம் அது வந்து இரும்பு தானே ஆக்சுவலாக, அது வந்துட்டு லைட்டாக உருகி கொஞ்சம் விரிவடையும் அப்படின்றதுக்காக தான் அந்த கேப். இதுவே கேப் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்துட்டு நிறைய இருக்குது. அதனால தான் வந்துட்டு அங்கே கேப் விட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய 50 கேள்வி வந்துட்டு நாம் பார்த்துட்டோம். ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக் அதற்கான ஆன்சர் வந்துட்டு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் கேள்வி, ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதிலுள்ள மூலக்கூறுகள் வேகமாக நகரத் தொடங்கும். 2. வெப்பத்தின் அலகு ஜூல். இதுவே வெப்பநிலைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? கெல்வின் பார்த்தோம். நியூட்டன் வந்துட்டு கிடையாது, வோல்ட்டும் கிடையாது, செல்சியஸும் கிடையாது. செல்சியஸ் வந்துட்டு வெப்பநிலையை குறிக்கிற வேற ஒரு அலகாக வந்துட்டு பார்த்தோம். செல்சியஸ் அப்புறம் சென்டிகிரேட் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம். ஃபாரன்ஹீட் இதெல்லாம் பார்த்தோம். 3. 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ் வந்துட்டு இருக்கும். 30க்கு மேலே இருக்கும், 50க்கு உள்ள. அதனால் ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ். நான்காவது கேள்வி, 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஓர் இரும்பு குண்டினை 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவையில் போடும் பொழுது வெப்பமானது. இரும்பு குண்டோட வெப்பமும் 50 டிகிரி செல்சியஸ் தான். அதே மாதிரி வாட்டரோட வெப்பமும் வந்துட்டு 50 டிகிரி செல்சியஸ் தான். அதனால் இதிலிருந்து அதுக்கும் அதிலிருந்து இதுக்கும் வந்துட்டு மாறாது. ஸோ ஆப்ஷன் பி, இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கோ மாறாது. அதுவே மூணாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா 30 டிகிரி வெப்பநிலையில் 1 லிட்டர் தண்ணி வந்து இருக்குது. 50 டிகிரி வெப்பநிலையில் 1 லிட்டர் தண்ணியும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா வெப்பம் வந்து கம்மியாக இருக்க பகுதிக்கு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு மூவ் ஆகும். அப்போ வந்து வெப்பம் எப்படி ஆகும் அப்படின்னா 30க்கு கம்மியாகவும் போகாது, 50க்கு மேலவும் போகாது. ஸோ இன்டர்மீடியேட்டில் தான் வந்து இருக்கும். அதனால் அது 40 டிகிரி, ஏறக்குறைய 40 டிகிரின்னு பார்த்தோம். ஆனால் இந்த கேள்வியில் ரெண்டுமே வந்துட்டு 50 டிகிரி செல்சியஸ் தான். அதனால் இந்த இடத்துல வெப்ப சமநிலை தான் வந்துட்டு இருக்கும்.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. வெப்பம் டேஷ் பொருளில் இருந்து டேஷ் பொருளுக்கு பரவும். அதிகமான பொருளிலிருந்து குறைவான பொருளுக்கு பரவும். 2. பொருளின் சூடான நிலையானது டேஷ் கொண்டு கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலையை கொண்டு கணக்கிடப்படுகிறது. 3. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், வெப்பத்துக்கு ஜூல். 4. வெப்பப்படுத்தும் பொழுது திடப்பொருள் டேஷ் மற்றும் குளிர்விக்கும் பொழுது டேஷ். அப்போது வெப்பப்படுத்துகிறப்போ திடப்பொருள் வந்துட்டு விரிவடையும், இதே குளிர்விக்கிறப்போ திடப்பொருள் வந்துட்டு சுருங்கும். 5. இரண்டு பொருள்களுக்கு இடையே வெப்ப பரிமாற்றம் இல்லையெனில் அவை இரண்டும் டேஷ் நிலையில் உள்ளன. வெப்ப சமநிலையில் உள்ளன. அதுக்கப்புறம் சரியா தவறா? முதல் கேள்வி, வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். இது வெப்பநிலை அதிகமான பொருள்களில் இருந்து வெப்பநிலை குறைவான பொருளிற்கு பரவும். இது வந்துட்டு சரி. 2. நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் பொழுது நீராவி உருவாகும். ஸோ நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் பொழுது நீராவி உருவாகும். இது வந்துட்டு தவறு. நீர் வந்து கொதிக்கிறப்போ நீராவி வந்துட்டு உருவாகும். 3. வெப்ப விரிவு என்பது பொதுவாக தீங்கானது. ஸோ இதுவும் வந்துட்டு தவறு தான். பொதுவாக தீங்கானது வந்து கிடையாது. 4. போரோசிலிகேட் கண்ணாடியானது வெப்பப்படுத்தும் பொழுது அதிகம் விரிவடையாது. இது வந்து சரி. அதனால தான் நம்ம வந்துட்டு சமையலுக்கு அதுக்கப்புறம் லெபார்ட்ரியில் இது எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த கண்ணாடி வந்துட்டு போரோசிலிகேட்டில் வந்துட்டு செய்கிறாங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப விரிவடையாது அப்படின்றதுனால. 5. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை பெற்றுள்ளன. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை பெற்றுள்ளன. இது வந்துட்டு தவறு. ஏன்னா வெப்பம்க்கு ஜூல், வெப்பநிலைக்கு கெல்வின். ஸோ இந்த மாதிரி எதனா மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பொறுத்துக. வெப்பம் வந்துட்டு ஜூல், வெப்பநிலைக்கு கெல்வின். வெப்ப சமநிலை அப்படின்றது வெப்ப பரிமாற்றம் கிடையாது. பனிக்கட்டி 0 டிகிரி செல்சியஸ், கொதிநீர் வந்துட்டு 100 டிகிரி செல்சியஸ். ஸோ இதற்கான ஆன்சர் வந்துட்டு 5 3 4 1 2. அதுக்கப்புறம் ஒப்புமை தருக. வெப்பம் ஜூல், வெப்பநிலை வந்து கெல்வின். இரண்டாவது பனிக்கட்டி 0 டிகிரி செல்சியஸ், கொதிநீர் வந்துட்டு 100 டிகிரி செல்சியஸ். அப்படியே பொறுத்துகளை இருக்கிறது கேட்டு வச்சுருக்காங்க. எக்ஸாம்லேயும் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்ல, ஆனால் கேட்க மாட்டாங்க. 3. மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றல் வெப்பம். அதுக்கப்புறம் சராசரி இயக்க ஆற்றல் அப்படின்றது வெப்பநிலை. அப்போ மொத்த இயக்க ஆற்றல் தான் வெப்பம், சராசரி இயக்க ஆற்றல் வந்துட்டு வெப்பநிலை. ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கிறதுக்கும் சேர்த்து வந்து நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். எதனா மிஸ்டேக் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.